இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நாங்கள் வந்து இப்போ கோயிலுக்கு வந்தோம். இன்றைக்கி வந்து தைப்பூசம், அதனால கோயிலுக்கு வந்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பல்ப் ஆயிடுச்சு, கோயில் திறக்கல, மூடி இருக்குது பாருங்கள்.
ஆனால் கோயில் திறக்கவே இல்லைங்க.
நீங்களே பாருங்கள் காய்ஸ், இங்கே மூடி இருக்குது.
ரொம்பவே கஷ்டமா ஆயிடுச்சுங்க.
எங்களுக்கு ரொம்ப பல்ப் ஆயிடுச்சு பல்ப் ஆயிடுச்சு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
வாங்க இந்த வழியாச்சும் எப்படி
ஓட்ட வழியாச்சும் பார்க்கலாமேன்னு பார்த்தா உள்ளே இருக்கிறது
கல்
எல்லாம் பூட்டி இருக்குங்க.
பாதி.
ரொம்பவே கஷ்டமாயிடுச்சுங்க, சலகமாயிடுச்சு.
இன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு கோயில் திறந்துருக்கும்னு நினச்சாக்கா இந்த காரியம்
எல்லா கோயிலும் தைப்பூசம்னா திறந்து தானேங்க இருக்கும். என்னங்க இது, ஒரு பூஜை பண்ண மாட்டேங்கிறாங்க.
இந்த கோயில் மட்டும் அப்படியே
சிவன் பார்த்த குழந்தையோட நல்ல நாள் இது.
நேத்திலாம் திறந்துருந்துச்சு. நேத்தி போகாமல் நேத்தி போகாமல் இன்னைக்கு நான் வந்து
நேற்று காலில் விழுந்தங்க, இவங்க தாங்க வரல.
ஆமாங்க
இப்போ பல்ப் ஆயிட்டுங்க எல்லாருக்கும்.
எங்களுக்கு பல்ப் ஆயிடுச்சு. இப்போ எங்கள் காதில் பூவை இப்போ
வச்சுட்டு
பூ சொருகிட்டாங்கங்க,
வந்து பார்த்திங்கன்னா இந்த காதில் வந்து பூ
விடுதலையா பாட்டுக்கு போயிட்டு வரலாம்.
பூ சொருகிட்டாங்கங்க இந்த கோயில்காரவங்க.
சொருவிட்டாங்க பூ சொருவிட்டாங்க காய்ஸ், பூ சொருவிட்டாங்க எங்கள் காதில்.
பாருங்கங்க, என்னங்க பண்ணுறது பாருங்க.
என்னங்க பண்ணுறது, பூ சொருவிட்டாங்கங்க, பூ சொருவிட்டாங்கங்க, பூ சொருவிட்டாங்க.
என் பூவை கீழே விழுகுது. ஏன்னா நான் நேற்றே சொல்லிட்டேன் இவங்ககிட்ட. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் நேற்றே சொல்லிட்டேன், இவங்க தான் வரலங்க.
எனக்கு எங்களுக்கு
காலில் விழுந்து கெஞ்சினுங்க, கால்லலாம் விழுந்தோங்க.
எங்களுக்கு ரொம்ப மன வருத்தம் மன வருத்தமாக ஆயிடுச்சுங்க,
ஆனால் இந்த அம்மா அசரமிட்டுட்டாங்க.
மன வருத்தமாக ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டு கிளம்பிட்டு வந்தாக்கா பாருங்க
வாங்கங்க, இப்பயே நம்ம அம்மா கிட்ட ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் தொலைவோங்க, வாங்கங்க.
பாருங்க கோயில் செம பெருசுங்க. கோயில் வந்து ரொம்ப பெருசு தான் வந்து.
ஏய் வாடி.
இன்னைக்கு எங்கள் காதில் பூ சொருவுனது தான் மிச்சம்.
ஓமை முருகா உன்ன போல நாங்க கேட்கிறோம்.
சரி, இங்கே வெளியே இருந்தால் சாமி கும்பிட்டு போகலாமேன்ட்டு தியானம் பண்ணிகிட்ருக்கோம் சாமியை.
முருகா முருகா
பாருங்கள் செம்ம பேக்ரவுண்டுங்க. இந்த மாதிரி பேக்ரவுண்ட் பார்க்கவே முடியாது. கோயில் சுற்றி அப்படியே அழகாக இருக்கும். இன்னொரு கோயில் கூட இருக்குது, காட்டுறவாங்க.
அம்மா தூ அந்த கோயிலுக்கு போயிட்டலாம்.
நிலா பாருங்க, இங்கிருந்து பார்த்தா எவ்வளோ அருமையா தெரியுது.
பேக் கேமரா இதில் கொஞ்சம் போட முடியல, அதனால நான் உங்களுக்கு இப்படியே காட்டுறேன்.
அங்க பாத்தீங்கன்னா அந்த நிலா வந்து எவ்வளோ அருமையா இருக்கு.
தெரியுது உங்களுக்கு? பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு. இதோ கோயில் சொன்னேன்லங்க, அதுதான் அந்த கோயில். தெரியுதா?
நாங்க கேட்கிறோம்
பாருங்க, இங்கே வந்து வந்து முருகா பாட்டு பாடிட்டு இருக்காங்க.
முருகா ஓமை முருகா சிங்கிள் பொண்ணு ஓகே வாக்க நாங்க அலைகிறோம்.
முருகா முருகா.
பாய். சப்ஸ்கிரைப், லைக் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்க.
பாருங்க காய்ஸ், கோயில் எல்லாம் பாருங்க.
கோயில் பூட்டிட்டாங்க காய்ஸ், கோயில் பூட்டிட்டாங்க காய்ஸ். நாங்க பல்ப் வாங்கினது.
ஆனால் செம பேக்ரவுண்ட் காய்ஸ்,
ஏய் வா ஸ்டேஷன் டான்ஸ் ஆடுவோம்.
செம்ம பேக்ரவுண்டு, செம்ம பேக்ரவுண்ட்.
என்ன பாட்டு?
இந்த மாதிரி பேக்ரவுண்ட் நான் இதுக்கு வரைக்கும் பார்த்ததில்ல.
சாயா
ரொம்ப பாருங்க, டான்ஸு போட்டுட்ருக்குறேங்க.
சும்மா.
ஆ, எங்களை கட்டுறேன்ட்டு நீ அங்க கட்டிக்கிட்டு இருக்க.
சிறு வயசுல இருந்து அடுங்க.
அது எப்படி தெரியுமா? ஏ, ரா, ரா, ரா.
பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏ அந்த வாடா. சாயா உட்காந்து.
பாய்.
Bye bye.
எல்லாரும் பாய் சொல்லுங்க. இன்னொரு ஆள் காணும். Okay, bye guys. Next வீடியோல பார்க்கலாம்.
Yes.
எஸ்கியூ ஆல் சராங்கே.
இஷ்குவால் சராங்க.